Hello world for ever. கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேப்லெட் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இல்லைனா பிரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த டேப்லெட்டை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த ஃபோலிக் ஆசிட்னா என்ன, ஸோ இதோடைய பயன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ எதனால் இது வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு அத்தியாவசியமான மாத்திரை பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I Pandi Statement. So இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விட்டமின் B9 அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஃபோலிக் ஆசிட். ஸோ இது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா பெண்களுக்கு வந்து ரத்த சோகை இதெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ B9, அதாவது விட்டமின் B9, vitamin B12 இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாவே வந்து நமக்கு அந்த ரத்த சோகை வந்து கிளியர் ஆயிரும். ஸோ எதுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கும் கர்ப்பமாக ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இந்த ஃபோலிக் ஆசிட் இந்த மாத்திரையை வந்து கொடுக்குறாங்க மாத்திரை வடிவில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ குழந்தையோடைய, அதாவது கருவில் உருவாக்கக்கூடிய குழந்தையோடைய மூளை வளர்ச்சி மற்றும் தண்டுவட வளர்ச்சி, அதாவது ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, குழந்தையோடைய ஸ்பைனல் கார்டு அப்போ தான் வந்து பயங்கர நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைனா மூளை வளர்ச்சி வந்து கம்மியாகவே இருக்கும் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு. ஸோ அதனால தான் வந்து ஃபோலிக் ஆசிட்டை வந்து இந்த டேப்லெட் வந்து மாத்திரை வடிவில் வந்து டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதுதான் வந்து மெயினான ரீசன். ஸோ அது போக வந்து இயற்கையான உணவு வகைகள்லையும் இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து இருக்குது. ஸோ எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள், அதாவது நிறைய பயிர் வகைகள், அது போல் ஆட்டு ஈரல், மீன் வகைகள், அது போல் பச்சை காய்கறிகள், கீரைகள். ஸோ இதுல எல்லாம் வந்து நேச்சுரலாகவே வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து இருக்கும். ஃபோலிக் ஆசிட்னா என்னன்னு சொல்லிட்டேன், அதாவது விட்டமின் B9 தான் வந்து ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ அது போக பெண்களுக்கு ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்கும் இந்த ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது இந்த ஃபோலிக் ஆசிட் கம்மியாக இருந்துச்சுன்னா உடம்புல எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேக்ஸிமம் ரத்த சோகை வந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் வந்து இருக்கும், அதாவது மூச்சு வாங்குதல் வந்து, அதாவது மூச்சு திணறல் வந்து அதிகமாக காணப்படும், களைப்பு, ஸோ அது போல் மயக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுனாவே மேக்ஸிமம் ஃபோலிக் ஆசிட் வந்து உடம்புல வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது ரிலேட்டடான டேப்லெட் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ வந்து டாக்டர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃபோலிக் ஆசிட் மாத்திரையை வந்து ப்ரெக்னென்ட்டான லேடிஸ்க்கு வந்து இதை வந்து ஸ்டார்டிங் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ இந்த இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப சேஃபான ஒரு அத்தியாவசியமான ஒரு மாத்திரை தான் வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட். ஸோ இது போக நேச்சுரலாகவும் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களையும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பதிவு பண்ணோம். ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.